மனமுறிவும் திருமண உறவும் ஏன் உருவாகிறது? நீங்கள் நேசிக்கும் உறவுகள் மீது சந்தேகம், பயம், படபடப்பு, கோபம் போன்றவை வரக் காரணம் மனம் விட்டு பேசாததே. யாரோ ஒருவருக்காக உங்களை நேசிக்கும் உறவிடம் உண்மையை பகிர்ந்து கொள்ளாத போது அந்த உண்மையான உறவும் ஒரு கட்டத்தில் விலகிப் போக நேரிடும். ஒரு உறவை வளர்த்து பராமரித்து பல வருடங்கள் சுகதுக்கங்கள் பகிர்ந்து கடைசியில் அதே உறவுகள் பகிர்ந்து கொள்ளாத காரணத்தால் காணாமல் போகும்போது வாழ்க்கை மீண்டும் பூஜ்ஜியத்தில் இருந்து ஆரம்பிக்கும். இறைவன் ஒரு முறைதான் அப்படிப்பட்ட உறவை கொடுப்பார். இழந்து பாருங்கள், மீண்டும் அது போன்ற உறவு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்காது. விவாகரத்து வேண்டுமானால் சட்டப்பூர்வமாக கிடைக்கும், ஆனால் மனப்பூர்வமாக காலம் முழுவதும் காலியாகவே இருக்கும். உண்மையான உறவு எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிக்கும். மனம் விட்டு பேசாத போது உடல் நோயும் மனநோயும் மட்டுமே பரிசாக கிடைக்கும். சிந்தியுங்கள், மனம் விட்டு பேசுங்கள், பிரியாமல் இருப்பதற்காக. வாழ்த்துக்கள்.